உங்கள் மிக்சியில் கொஞ்சமாக Vaseline மட்டும் அப்ளை பண்ணி பாருங்கள். இனி நீங்கள் அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆகுதுன்னு சொல்லி கடைக்கே எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் வந்து இருக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு டோருங்க. நம்ம வீட்டில் வந்து கொல்லை பக்கம் இல்லாட்டி ஃப்ரண்ட்லலாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டோருங்க. இது எங்களோட பின் சைடு இருக்கிற டோரு. இதில் வந்து ரொம்ப உப்புக்கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குற அந்த தண்ணிலாம் கூட தெரித்து இந்த மாதிரி ரொம்ப கரைகளாக வந்து ஆயிடுச்சு. இதுக்கு நான் கொஞ்சமாக Vaseline எடுத்துக்கிட்டேன். Vaseline-னை கொஞ்சமாக டாட் டாட்டாக எல்லா பக்கமும் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு எல்லா பக்கமும் இதை வந்து நான் அப்ளை பண்ணுறேங்க. அந்த துணிலேயே அதில் இருக்கிறதான அழுக்குகள், கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், அப்போ வேறு ஏதாவது நீங்கள் பயன்படுத்தி அதை க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் இரும்பு டோர்லலாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மாதிரி துருப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா அந்த டோர் துரு பிடிச்சி நமக்கு வீணாகவே போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி Vaseline நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட டோர் வந்து ரொம்ப நாளைக்கு பளபளப்பாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ துரு எதுவுமே வந்து பிடிக்காம உங்களோட டோரை நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா துணியை வச்சு நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு எவ்வளோ உப்பு கரையாக அழுக்காக வந்திருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் புது டோர் மாதிரி மாறிடுச்சு. இப்போ இதுலேயே நான் என்ன பண்ணேன்னா தண்ணி உங்களுக்கு வந்து தெளித்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம தெளித்த உடனே அந்த தண்ணி வந்து அப்படியே கீழே வந்து இறங்குது. நம்ம டோரில் படக்கூடிய தண்ணி அப்படியே காயறதுனால தான் பார்த்திங்கனாக்கா உப்பு கரைகள் வந்து படியும். இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணிட்டோம்னாக்கா அந்த தண்ணி அப்படியே கீழே வந்துடும். ஸோ இதனால் நம்மளோட டோரில் உப்பு கரைகள் வந்து திரும்ப திரும்ப படியாமல் நம்மளோட டோரை வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இரும்பு டோர்லாம் ரொம்பவே மெயின்டெனன்ஸுமே ஜாஸ்திங்க. கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அந்த டோர் எல்லாமே வீணாக தான் போயிடும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாக்கா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ காசு கொடுத்து பேக் வாங்கினாலும் சரி, குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த பேக்கோட கலர் அப்படியே டல் ஆகிடும். இன்னொன்று அந்த பேக் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினப்போ எவ்வளோ ஷைனிங்காக இருந்ததோ அதே ஷைனிங் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி Vaseline நீங்கள் கொஞ்சமாக எடுத்து உங்களோட பேக்கில் அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும். அதில் ஏதாவது அழுக்குகள் இருக்குது அப்படின்னா கூட ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னா ஈஸியாக அது வந்து அழுக்குகள் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இந்த Vaseline அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ஷைனிங் வந்து உங்களோட பேக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் பேக்கு நல்லாவே புதுசாக நீங்கள் வாங்கும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே மாறிடும். ஸோ நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற பேக்கில் கூட இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா ரொம்ப நாளைக்கு அந்த பேக்கை நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிரரை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ என்னோடய மிரர் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நான் கொஞ்சமாக வந்து Vaseline வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய கை விரல்களை வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி துடைக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட கண்ணாடி வந்து பளபளப்பாக ரொம்ப நாளைக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அடிக்கடி க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. நல்ல ஷைனிங்காக நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே நம்மளோட கண்ணாடி வந்து பளபளப்பாகவே வந்து இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீடுகளில் மளிகை ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பா வந்து குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அதோட ஷைனிங்கே போயிடும், ரொம்ப பழைய டப்பா மாதிரி மாறிடும். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்குமே நான் இன்றைக்கி கொஞ்சமாக Vaseline எடுத்துருக்கிறேன். அதை அது வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வச்சுட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்திங்கனாவே போதும். அதில் படிஞ்சிருக்கிறதான எண்ணெய் கரைகளாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது அழுக்குகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை நான் துடைக்கும் போது அந்த துணியை நீங்களே வந்து பாருங்கள், எவ்வளோ வந்து அழுக்குகள் வந்து அதில் படிஞ்சிருக்குது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னாக்கா Vaseline அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்க அழுக்குகள் கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பழைய எத்தனை வருஷ டப்பாவாக இருந்தாலும் சரி, நிமிஷத்தில் நல்லா பளபளப்பாக கடையில் இப்போ தான் வாங்கிட்டு வந்த மாதிரி நம்மளோட டப்பா எல்லாத்தையுமே புதுசாக மாற்றிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவு, நம்ம சட்னி மசாலா இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரை நம்ம வந்து கழுவுவோம். ஆனால் நம்மளோட மோட்டாரை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணவே மாட்டோம். நம்ம மிக்சியில் ஏதாவது லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா கூட நம்மளோட மிக்சியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற இடம் இந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அந்த சட்னியோடதோ இல்லை அந்த மசாலாவோடதோ எல்லாமே அங்கே வந்து ஒட்டிக்கும். ஸோ இது மூலமாக என்ன ஆகும்னா அந்த ஓட்டை வழியாக நம்மளோட மோட்டாருக்கு போய் நம்மளோட மோட்டருமே ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக அழுக்குகள் வந்து ஸ்டோர் ஆகும்போது இந்த இடத்துல நல்லா போய் ஸ்டிக் ஆகிடும். ஸோ இதனால் நம்மளோட மிக்சி வந்து சுத்தாமலே போயிடும். இதுக்காகன்னு சொல்லி நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்காக கடைக்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ அங்கே போய் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நம்ம மணி வந்து செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் கொஞ்சமாக Vaseline எடுத்து உங்களோட மிக்சியோட அந்த பாடிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா போதும், அதில் இருக்க அழுகுகள் கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ இது க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கூட கொஞ்சமாக Vaseline எடுத்து உங்களோட இந்த மோட்டார் இருக்கிற இந்த சைடில் எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சட்னியோ மசாலாவோ அரைக்கும் போது சிந்துனா கூட நீங்கள் துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா Vaseline வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ இதனால் அங்கே போய் எல்லாமே அந்த அழுக்குகள் பட்டால் கூட நம்ம க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு அது வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ நம்மளோட டைமும் வந்து சேவ் ஆகும், நம்மளோட மணியுமே சேவ் ஆகுங்க. இப்போ பாருங்கள் என்னோடய மிக்சி வந்து எவ்வளோ பளபளப்பாக ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா இப்போ நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. நான் வந்து மிக்சியை வந்து ஒன் வீக் ஆகிடுச்சு நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் மிக்சியிலேருந்து லீக் ஆகிற அந்த சட்னியோடது இதெல்லாமே பயங்கரமாக கரையாக படிஞ்சிட்டு இருந்தது. Vaseline வச்சு க்ளீன் பண்ண சூப்பராகவே என்னோடய மிக்ஸி வந்து க்ளீன் ஆகிடுச்சுங்க. நல்லா பளபளப்பாகவும் ஆயிடுச்சு. உங்களோட மிக்சியில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட மிக்சியில் வந்து அழுக்குகள் படியாது. அதே மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு உங்களோட மிக்ஸி வந்து புதுசாகவே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.